அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஆடி அமாவாசை. சக்தி வாய்ந்த இந்த நாளில் நம்ம வீ முன்னோர்களை நினச்சி நம்ம படையெல்லாம் வச்சுட்டு காகத்திற்கு சாதம் கொடுக்குறப்ப குறிப்பாக இந்த ஒரு பொருளையும் சேர்த்து கொடுத்து பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை நிலையானது நல்ல நிலைமைக்கு வரும். உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு பல மடங்குகள் உயரும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு பதிவு பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளும் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். சக்தி வாய்ந்த இந்த ஆடி அமாவாசையில் இந்த உலகத்தில் பிரபஞ்சத்தோட சக்திகளானது ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்முடைய இந்துக்களுடைய சாஸ்திர முறைப்படி அமாவாசைங்கிறது முன்னோர்கள் வழிபடுறதுக்கு ஒரு உரிய நாளாக கருதப்படுது. எல்லா மாதத்துலேயும் அமாவாசை வரும். அப்போல்லாம் நம்மளால் விரதம் இருந்து வழிபட முடியாதவங்க மூன்றே மூன்று அமாவாசையில் கண்டிப்பாக விரதம் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சாஸ்திர நியதியே இருக்குது. அந்த அமாவாசையில் ஒன்று தான் அந்த ஆடி அமாவாசை. இந்த தி இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து முன்னோர்கள் எல்லாம் வழிபட்டால் நம்ம நக்கு நம்ம என்ன வேண்டி கேட்கிறோமோ அந்த வரங்கள் எல்லாமே நிச்சயம் நடக்குங்க. எப்படி நம்ம கோவிலில் போய் வழிபாடுகள்லாம் பண்ணி நம்ம சுவாமி கிட்ட கேட்குறோமோ அதே மாதிரி இந்த அமாவாசை நாளில் நம்ம பித்திருக்களுக்கு பண்ணக்கூடிய முக்கியமான விஷயங்கள் அவங்கள நினச்சி நம்ம பண்ணுற தர்ப்பணமாக இருக்கட்டும், படையலாக இருக்கட்டும், காகத்திற்கு சாதம் கொடுக்கறதா இருக்கட்டும், அவங்கள ஆத்மார்த்தமாக உள்ளன்போடு நம்ம அந்த நினைக்கிற அந்த ஒரு நினப்பே கண்டிப்பாக அவங்களுக்கு மனம் மகிழ்ந்து நமக்கு பரிபூர்ண ஆசீர்வாதம் கொடுத்துருவாங்கங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த ஒரு நாளில் நம்ம வந்து ஆடி அமாவாசைக்கு விரதம் கடைபிடிக்கிறது மட்டுமே இல்லாமல் இந்த காகத்திற்கு நம்ம உணவு வைக்கிறதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது. அந்த அந்த குறிப்பிட்ட அந்த முறைப்படி நம்ம உணவு வச்சோட்டோன்னா கண்டிப்பாக வந்து முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதமானது நமக்கு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் வளர்ச்சிங்கிறது ரொம்ப ஏற்படும். நம்முடைய என்ன செஞ்ச பாவங்களாக இருக்கட்டும், நம்முடைய பித்ரு கர்மாக்கள், பித்ரு தோஷங்கள், இதில் எல்லா இடத்துலேருந்துமே நம்மளால் விடுபட முடியுங்க. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான பதிவு தான் இது. எல்லா அமாவாசையிலையுமே நம்மளை வந்து இதே மாதிரி படையல் எல்லாமே பண்ணுறோம். ஆனால் எதற்காக இந்த ஆடி அமாவாசைங்கிறது ரொம்ப வந்து நமக்கு முன் முன்னுரிமை கொடுக்கணும், நமக்கு முக்கியமாக செய்யணும் அப்படின்னு சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, தக்ஷாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை. பித்ருலோகத்திலிருந்து நம்முடைய முன்னோர்கள் எல்லாருமே நம்மளை பார்க்கறதுக்கான வரப்படுறதுக்கான ஒரு காலம், இந்த ஒரு நேரம் தான் இந்த ஆடி அமாவாசை. அதனால தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்கிறோம். அதிலும் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமான இந்த சூரியனுடைய ஞாயிற்றுக்கிழமை வந்து இது வந்திருக்கிறது ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லாமல் கர்மகாரகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சனி பகவானுக்கு உரிய பூச நட்சத்திரம், இது எல்லாமே சேர்ந்து இந்த ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி வந்திருக்கிறதுனால இந்த ஒரு அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமாவாசையாக கருதப்படுது.
பொதுவாகவே அமாவாசைனாலே நம்ம காக்காக்கு நம்ம நிறைய பேர் வீட்டில் டெய்லி வைப்பாங்க. ஒரு சில வீட்டில் வாரத்துக்கு சனிக்கிழமை வைப்போம், இல்லாட்டி அமாவாசை தினத்தனக்கு அன்னைக்கு வைப்போம். ஆனால் நம்முடைய பழக்கம் அமாவாசை தினம் அன்னைக்கு என்ன பண்ணுவோம்னா, காகத்திற்கு இலை போட்டு ஃபஸ்ட்டு நமக்கு சாப்பாடெல்லாம் படைச்சிட்டு முன்னோர்களுக்கெல்லாம் நம்ம படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு சாப்பிட்ற பழக்கங்கள் இருக்கும். எத்தனையோ பறவைகள் உயிரினங்கள் இது எல்லாமே இருந்தாலுமே எதற்காக நம்ம அமாவாசை அன்னைக்கு மட்டும் காகத்திற்கு நம்ம உணவுக்கு தரோம் அப்படிங்கிறதுக்கு ஜோதிட ரீதியாகவும் சரி வாழ்வியல் ரீதியாகவும் நிறைய காரணங்கள் சொல்லப்படுது. இந்த காகம் தான் நம்முடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப நன்மை தீமைகளை நமக்கு தரக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு உரிய ஒரு வாகனம். அதனால தான் பூலோகத்தில் நம்ம பண்ணக்கூடிய திதி தர்ப்பணம் இந்த கிரா அந்த சிராத்த காரியங்கள் இது எல்லாமே வந்து பித்ருலோகத்தில் நம்ம இருக்க நம்மளுடைய முன்னோர்களுக்கு போய் சேர்றதுக்காக தான் நம்ம வந்து காகத்தின் ரூபமாக வந்து நம்ம வந்து அனுப்புகிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. காக்கா என்ன பண்ணும், சாதாரணமாக குப்பையில் இருக்கிற பொருட்களும் சாப்பிடும், மற்ற அசைவங்கள் எங்கே கிடைச்சாலுமே அதை எடுத்து கொத்தி கொத்தி சாப்பிடும். அதே மாதிரி நம்ம வந்து இலை போட்டு வைக்கக்கூடிய உணவுகளையும் அது சாப்பிடுது. அதே மாதிரி தான் நம்ம கர்ம வினையால் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ கீழ்மையான நிலை நிலைமையில ரொம்ப அடிமட்ட லெவலுக்கு நம்ம போனால் கூட நம்ம அதில் வந்து அதில் இருந்ததெல்லாம் நீக்கி நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு மிக உயர்ந்த ஒரு நாளான இந்த அமாவாசை அன்னைக்கு காகத்திற்கு நம்ம வந்து உணவு வைக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த காகத்திற்கு வந்து நம்ம சாதம் வைக்கிறதுனால நமக்கு என்ன பலன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை அன்னைக்கு இந்த முன்னோர்கள் வந்து சனீஸ்வரனோட வாகனமான காகத்தோட வடிவிலே வந்து தான் நம்ம படைக்கிற உணவுகளை எல்லாமே முன்னோர்கள் வந்து சாப்பிட்றதா ஒரு ஐதீகமே இருக்குது. அப்படிப்பட்ட மிக முக்கியமான நாளில் நம்ம எந்த முறையில் படையலிட்டு காகத்திற்கு நம்ம சாப்பாடு கொடுத்தா நம்முடைய முன்னோர்களுடைய சாபமானதை நீங்கி பித்ரு தோஷம் நீங்கி நம்ம குடும்பமானது நல்ல வாழ்க்கையில் ஏற்றம் தரக்கூடிய அளவில் இருக்குன்னா, நம்முடைய அந்த படையல் இருக்குது பார்த்தீங்களா, அன்றைய தினம் நம்ம மறக்காமல் சேர்க்கக்கூடிய ஒரு காய்கறி எதுன்னு கேட்டிங்கன்னா வாழைக்காய். அந்த வாழைக்காய் அப்புறம் எள் நெய் கலந்த சாதம் இதை வந்து காகத்திற்கு நம்ம வைக்கிறதுனால முன்னோர்களுடைய பரிபூர்ணமான ஒரு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குமா. அதோ அதோடு கூட நம்ம சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா கருப்பு திராட்சை. இந்த கருப்பு திராட்சையை நம்ம காகத்திற்கு இந்த படையலோடு சேர்த்து ஆடி அமாவாசை தினம் மட்டும் நீங்கள் வச்சு பாருங்களேன். அதற்கப்புறம் உங்கள் குடும்பத்தில் நடக்கிற மாற்றங்கள், உங்களை குடும்பத்தில் நல்ல ஒரு மிராக்கள் நடக்கிறத நீங்களே புரிஞ்சுக்கலாம். ஏன்னா யார் ஒருத்தங்க காகத்திற்கு இப்படி கருப்பு திராட்சை கொடுக்குறீங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் எப்படிப்பட்ட கண் திருஷ்டியாக இருக்கட்டும், அடுத்தவர்களுடைய பொறாமை பார்வையாக இருக்கட்டும், குடும்பத்தில் நிறைய குடும்பத்தில் முன்னேற்றமே இல்லாமல் ஏதோ ஒரு காரணத்தால் தடைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தடை, தாமதங்கள், சுபகாரிய தடைகள், அது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அப்படி இருக்கிறவங்க இந்த ஆடி அமாவாசைன்னு கிடையாதுங்க, எல்லா நாட்களுமே காகத்திற்கு ஒரு நாலே நாலு கருப்பு திராட்சை மட்டும் வச்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்றங்கள் இருக்கும். ஏன்னா இந்த கருப்பு திராட்சை வந்து நமக்கு வந்து சனி பகவானால் உண்டாக்கக்கூடிய இந்த தோஷ நிவர்த்தி, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு, பித்ருதோஷம் நீங்கிறதுக்கு, குடும்பம் விருத்தியாகிறதுக்கு, இப்படி பல வகையான நம்ம விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த நன்மைகள் வந்து நமக்கு மட்டுமே இல்லாமல் நம்முடைய அடுத்து வரக்கூடிய சந்ததியினர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் இந்த புண்ணியங்கள் போய் சேருமா. அப்படிப்பட்ட அந்த ஒரு நாலே நாலு கருப்பு திராட்சை மட்டும் உங்களால் எப்போ ரொம்ப விலை கம்மி தான், ரொம்ப அதிக விலை ஒன்றும் கிடையாது. வாங்கி ஒரு ஐம்பது கிராமோ நூறு கிராமோ வாங்கி டப்பாவில் போட்டு வச்சுட்டு டெய்லி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நல்ல பலன் அளிக்கும். அதுவும் இந்த ஆடி அமாவாசை தினத்தில் நாளைக்கு மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை பண்ணு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நல்ல அந்த எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே போய் எப்படிப்பட்ட ஒரு கண் திருஷ்டி போகாமல் இது எல்லாமே போயிட்டு நல்ல உங்கள் குடும்பமானது நிச்சயம் முன்னேற்றம் அடையும். இதில் வந்து மாற்று கருத்தே கிடையாதுங்க. இந்த ஆடி அமாவாசையில் இந்த முறையில் படையலிட்டுட்டு காகத்திற்கு இந்த ஒரு பொருளையும் சேர்த்து வச்சு நீங்கள் ப கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் குடும்பத்தில் சுபகாரிய தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல மாற்றங்கள், தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கூட தீர்ந்து உங்களுக்கு மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும். இது எல்லாம் நீங்கள் செஞ்சாலுமே மறக்கக்கூடாத ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களால் முடிஞ்ச அன்னைக்கு யாருக்காச்சும் ஒரு தானம் வாங்கி கொடுக்கணும். ஏன்னா இது நம்ம நிறைய தடவை நிறைய பதிவில் சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம எத்தனை நீங்கள் எல்லா நாளுமே செஞ்சாலும் பரவாயில்ல, இந்த ஆடி அமாவாசை தினம் அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு நாலு பேருக்கு நாலு பேருக்கு எங்களால் பண்ண முடியாதமா அப்படின்னு சொன்னாலும் ஒரே ஒருத்தருக்காச்சும் நீங்கள் ஏதாவது கொடுங்க. அப்படி ஒருத்தருக்கு செய்யறதுக்கு கூட எங்களுக்கு அந்த அளவுக்கு கூட வசதி இல்லைம்மா அப்படிங்கிறவங்க நிச்சயமாக ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு பிஸ்கட் வாங்கி அங்கே ரோட்டில் போகிற ஒரு நாய்களுக்காச்சும் நீங்கள் தானம் கொடுத்து பாருங்களேன். ஏன்னா அந்த புண்ணிய பலன்களை நம்ம குடும்பத்தையானது நிச்சயம் வாழ வைக்கும். அதனால் நாளைக்கு நீங்கள் மறக்காமல் அந்த தான தர்மங்கள் நிச்சயமாக செஞ்சு பாருங்கள். அது உங்களால் எப்படி முடியுதோ அந்த முறையில் நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவானது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.